ஆ வணக்கம். சித்திரைனா விவசாயிகளுக்கு விவசாயிகள் சொல்கிற முதல் வேலை வந்து கோடை உழவு. கோடை உழவு பற்றி நிறைய பேர் நிறைய கருத்து, நிறைய அனுபவத்தை சொல்லியிருப்பாங்க. முதல்ல இது எந்த நிலம்னு சொல்லிடுறேன். இது போன வருஷம் துவரை விதைச்ச இடம். துவரம் குச்சியெல்லாம் அப்படியே இருக்கும், அப்படி அப்படியே இருக்கும். அதாவது இது வந்து துவரங்குச்சி எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே வந்துகிட்டே இருக்கும். கோடை உழவு நடந்துகிட்ருக்கு, டிராக்டரால் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி ஒரு பகுதி நடந்துகிட்ருக்கும், நாளைக்கு கம்பி வேலிக்குள்ளே வந்து உழவு வந்து நடந்துகிட்ருக்கும். கோடை உழவோட நன்மை தீமைகள் நன்மைகள் எல்லாமே ஓரளவு எல்லாருக்கும் தெரியும். முக்கியமாக மண்ணில் இருக்க கூட்டுப்புழு, வேர்ப்புழு, நூற்புழுன்னு சொல்கிற வேர்ப்புழுவை வராமல் தடுக்கிறதுக்கு முக்கியமானது இந்த கோடை உழவு தான் முக்கியமாக வந்து பயன்படுது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் அதுக்குள்ளே தேக்கு, குமிழ் தேக்கு வந்து வளர்ந்துருக்கு. சட்டி கலப்பையினால் உழவு செஞ்சுருக்கோம். சட்டி கலப்பைனா சுமார் ஒரு அடி ஒரு அடி சுமார் ஒரு அடி அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து மண்ணை வந்து பெரட்டி போட்டிருக்கு. இது இந்த கோடை உழவு செஞ்சு கம்பி வேலி வெளியே மட்டும் நன்றாக நிலத்தை ஆற போட்டுறது. இதில் என்ன பயிர் செய்யணும்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன்னா, இதில் மேஜராக துவரையை பயிர் செய்கிறது குறைச்சிக்கிட்டு மற்ற பயிர் வகைகளை தான் பயிர் பண்ண பண்ணுறதுக்கு திட்டம். ஏன்னா இந்த வருடம் துவரை வந்து நம்மகிட்ட வாங்கினது மிக மிக குறைவு. காரணம், எனக்கு விளம்பரப்படுத்துறதுக்கு இன்னும் அந்தளவுக்கு விளம்பரப்படுத்த தெரியல துவரையை, அதனால் குறைவு. அதனால் துவரையை வந்து பயிர் செய்கிறத குறைச்சிக்கிட்டு அடுத்தது வந்து பயிர் செய்யணும். துவரங்குச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் மக்குனா இப்போ சித்திரை மாதம் உழவு செஞ்சு மக்க விட்டால் எப்போ ஆடியில் விதைப்போம். ஆடி ஆடி ஆவணி ஆடி இறுதி இறுதிக்குள்ளே விதைச்சிருவோம். அப்போனா பார்த்துங்க எப்படி இருக்கும்னு. அதுக்குள்ளேயும் இந்த குச்சி வந்து பாதி மக்கிறோம். பெரிய தடிமனாக இருக்கிறது மட்டும் மக்காது. எந்த அளவுக்கு தடிமனாக இருக்கு பாருங்க. இது இனி அந்த சைடு உழவு ஓட்டிகிட்டு இருக்கும்போது வேணால் வீடியோ காமிக்கிறேன். இதில் இதில் காலையில் என்ன வேலை செஞ்சோம் அப்படின்னா, ஏன்னா டிராக்டர் வந்து ஒரு மணிக்கு மேலே தான் டிராக்டர் வந்துச்சு. கலப்பை வாங்கினது. அந்த கலப்பையை பற்றியும் சொல்லி வீடியோ வந்து இணைக்கிறேன். கலப்பை வந்து கலப்பைக்கு கூட ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி மட்டுமே புது கலப்பை. இந்த வருடத்தில் இவர் புது கலப்பை வந்து மாட்டியிருக்கார். சட்டியை வந்து அந்த சட்டியோட விலை வந்து ஆறாயிரம் ரூபாய், ஜிஎஸ்டி மட்டும் ஆயிரத்தி நானூறுரூவாய். அதனுடைய பில்லும் நான் உள்ளே இணைக்கிறேன். சட்டி வந்து சட்டி கலப்பை, அந்த அந்த கலப்பைக்கு பேர் தான் சட்டி கலப்பை. அந்த கலப்பையை ஃபோட்டோவோட உள்ளே இணைக்கிறேன் பாருங்கள். பில்லையும் நான் உள்ளே இணைக்கிறேன், பில்லையும் பாருங்கள். அதில் இது வந்து நம்ம மெல்ஜீரான்னு சொல்கிற உயிர்வேலி. நமக்கு முன்னாடி பகுதியில் பருத்தியும் எள்ளும் விதைச்சிருக்கோம். அதனால் முன்பகுதியில் டிராக்டர் வராது. அதனால் நமக்கு இன்னொரு வேற ஒரு பகுதியில் வந்து காலையில் வந்து சுத்தப்படுத்தி இதில் சுத்தப்படுத்தி இதில் வழியாக தான் டிராக்டர் வந்து வந்தது. இது வழியாக வந்துட்டு நேற்று சில நண்பர்கள், அதாவது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சில நண்பர்கள் வந்து பிரண்டை தொக்கு வந்து ஆர்டர் கேட்டிருந்தாங்க. அந்த பிரண்டையெல்லாம் பறித்த இடம் எந்த இடம்னு அதையும் காமிச்சிடறேன். ஏன்னா தெரியணும்ல, நம்ம நான் பெருந்தன்மையாக பேசிட்டு சும்மா பொழுதுபோக்குக்கு பேசிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் என்னோடய சீமக்கரை என்னோடய இடம் இடம் தான் வாங்கிட்டு இருக்கிற இடத்தவே நான் விவசாயம் பண்ண முடியல. இந்த இடத்துல தான் பிரண்டையெல்லாம் எல்லாம் பறிச்சது பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே பிரண்டை பறித்தது போக இனி இது கொழுந்தா இருக்குது. இனி கொஞ்சம் பெருசாக விட்டு இனி ஒரு மழை பெஞ்சுன்னா இனி கொஞ்சம் தடிமனை வந்து வெயிட் கொஞ்சம் தடிமனை வந்து பிடிக்கும். இதே மாதிரி இதுக்குள்ளே வந்து எல்லாமே பண்ணியிருக்கோம். இதில் தான் காலையிலேருந்து முள்ளையெல்லாம் க்ளீன் பண்ணி டிராக்டர் வர்ற அளவுக்கு சுத்தப்படுத்திட்டு அந்த மீத காலைல சுத்தப்படுத்திட்டு பிரண்டையை பிடுங்க கொண்டு போய் என்னுடைய மனைவிட்ட கொடுத்து அந்த பிரண்டை தொக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஈவினிங் தான் பார்சலை வந்து அனுப்பிச்சி விடணும். பிரண்டை தொக்கை வந்து பார்சல் இப்படி தான் டிராக்டர் வந்தது. இந்த தடம் கூட தெரியும், டிராக்டர் வந்த தடம் இப்படி வந்து இப்படி போயிருக்கும். இந்த முள்ளெல்லாம் வெட்டி அப்படி சுத்தப்படுத்தி இந்த அளவுக்கு சுத்தப்படுத்தியிருக்கோம். முள்ளெல்லாம் இருந்தது எல்லாமே சுத்தப்படுத்தி இதுக்குள்ளே வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வேலை தான். இந்த நிலம் எப்போ நீங்கள் க்ளீன் பண்ணி பண்ணுவீங்க அப்படின்னா இனி வருங்காலத்தில் மக்கள் ஆர்டர் கொடுக்க கொடுக்க அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாகவும் டெவலப் பண்ணணும். எல்லாத்தையும் மொத்தமாக இழுத்து போட்டு பண்ணோம்னா ஆர்டர் இல்லாமல் வீட்டில் சும்மா போட்டிருந்தா நல்லா இருக்காது. இதெல்லாம் ஓரத்துலலாம் பக்க கிளைகளாக இருந்துச்சு, எல்லாமே வெட்டினது. இந்த இதெல்லாம் ஓரத்துல எல்லாம் வெட்டினது. டிராக்டர் வர்றதுக்காக, டிராக்டர் தடம் தெரியும், டிராக்டர் வர்றதுக்காக எல்லா வேலையும் பண்ணியிருக்கு டிராக்டர் வீல். இந்த கோடை உழவு போட்டு இது இது வந்து இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த இந்த மாதிரி இப்போ டிராக்டர் வாங்கி இருக்கோம். இந்த மாதிரி கோடை உழவு போட்டால் ஏன் அஞ்சு மா இதெல்லாம் தோரை இருந்த இடம். தோரை அறுவடை செஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கம்மா காடுன்னு சொல்லுவோம். இருசையிலே கம்மாயோட அறைய இருக்கிற இடம். இதில் நல்ல மகசூல் கிடச்சது. இதில் கொத்தமல்லி அருமையான வருமானம் கிடச்சது. இதற்கு முன்னாடி ஒவ்வொரு தோ தோரையும் நன்றாக வளர்ந்துருக்கு, அருமையாக வளர்ந்துருக்கு.
நல்ல வளமான மண். ஆ ஆட்டுக்கடை போடுறதை பற்றி பேசியிருந்தோம். ஆட்டுக்கடை போடுறது இப்போதைக்கு இல்லை. காரணம் என்னென்னு போன வருஷம் சொன்னோம். நான் சில வீடியோவுக்கு முன்னாடி ஆட்டுக்கடை அமர்த்தணும்னு சொன்னேன். ஏன்னா இந்த சித்திரை மாதம் அமர்த்தினா சீமக்கருவலை வந்து அதிகமாக வந்து டேமேஜ் பண்ணிடும், என்னோடய நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிடும். ஆடு புழுக்கையிலேருந்து இந்த வாரம் வந்துடும். அதனால் ஆட்டுக்கடை வந்து சித்திரை மாதம் கிடையாது, ஆணி இறுதியில் பண்ணுறதா திட்டம். பாருங்கள், இதெல்லாம் துவரையெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு, இப்படி வளர்ந்தோம்.
ஜிஎஸ்டி போடாம தான் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.